வணக்கம். இன்றைக்கி ஜானூஸ் கிச்சனில் சிறுதானியத்தில் தோசை செய்யலாம். நான் அதுக்காக கம்பு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அது கூடவே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா கழுவிட்டு அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். இப்போ அஞ்சு மணி நேரம் கழித்து இதெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறம் இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட திட்டமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம எப்பவும் போல் தோசை மாவு அரைக்கிற மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்து கையாலே நல்லா கரைச்சி விட்டுக்கிறேன். கையாலே கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு மணி நேரத்துக்காவது புளிக்க வைக்கணும். அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா புளிச்சிருச்சு. நல்லா பொங்கி புளிச்சு வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மாவு தோசை ஊற்றுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. தோசை தவா காஞ்சதும் நம்ம ஃப்ளேமை மீடியம் டு ஹைலே வச்சுக்கிட்டு தோசையை மெல்லிசாக தீத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தீத்தி விட்டுட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த தோசை நல்லா வேகட்டும். வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். இந்த தோசை நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். கம்பு மாவு தோசை நல்லா செவந்து வரும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கம்பு வாசனையோடு இந்த தோசை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, தோசை ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஏதோ எல்லா விதமான சட்னியும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இது கூட கொஞ்சம் சட்னியும் சாம்பாரும் வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். ஒரு கிறிஸ்பியான ஹெல்த்தியான கம்பு மாவு தோசை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.